Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆங்கில மாத ஜூலை மாத ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா மீன ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் மீன ராசியோட அதிபதி வந்து குரு. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால பேச்சால ஜெயித்து காட்டுவீர்கள். ரெண்டாம் வீட்டில் செவ்வாயும் சனியும் மறைந்து கிடப்பதனால அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம். ராகுவும் கேதுவும் சாதகமற்று சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகும். சுகஸ்தானத்தில் இந்த வருஷம் பிறந்ததால தள்ளி போன காரியங்கள் எல்லாம் விரைந்து முடிவடையும். சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கும் தருணத்தில் இந்த வருஷம் பிறந்திருக்கு. செயலில் வேகம் கூடும், மனதில் அமைதி உண்டாகும். குரு ராசிக்கு 3ல் அமர்றதுனால தானுண்டு தாம் வேலையுண்டு என்று இருக்க வேண்டும். சனி 12இல் மறைந்து ஏழரை சனியின் தொடக்கமான விரய சனி விஷயங்களில் மூன்றாம் நபரின் தலையிட்டு அனுமதிக்காதீங்க. எதிர்காலம் பற்றிய பயம் வந்து போகும். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து யோக நிலைகளை வழங்கி வந்த குரு மூணாம் இடமான தைரியஸ்தானத்துக்கு செல்ல போகிறார். தன விரயங்கள் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கை குறையும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போவது நல்லது. 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறதுனால சுப விரயங்கள் செய்தால் அசுப விரயங்கள் தவிர்க்கப்படும். அதிகமாக யாரையும் நம்பாதீர்கள். தேவையற்ற வம்பு வழக்குகள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ராசிக்குள் ராகு இருப்பதால மன சஞ்சலம் காணப்படும். நண்பர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்க. இவ்வருடம் கோள்கள் பலகீனமாக காணப்படுவதனால யாரிடமும் வம்பு வழக்குகள் வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏழரை சனியில விரய சனி நடைபெறுவதனால சுப விரயங்களாக செய்து கொள்வது நல்லது. குரு தனஸ்தானத்துல சூரியனோடு கூடி ராசியிலேயே சுக்கிரன் வெச்சம் பெற்று புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். விரயஸ்தானத்துல சனி செவ்வாயும் சப்தமஸ்தானத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. தசாபுத்தி வலிமையாக இருக்கிற காரணத்தினால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்துல ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ஏழரை சனியாக வலம் வரார். ராசிக்கு 2, 6, 9 ஆகிய இடங்களையும் பார்க்கிறார். சனி ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்குவார். லாபத்தையும் கொடுத்து விரயத்தையும் கொடுக்க காரணமாக இருப்பார். முதல் சுற்றாகவோ மூன்றாவது சுற்றாகவோ இருக்குமானால் கூடுதல் கவனம் தேவை. இரண்டாவது சுற்றாக இருந்தால் தொழிலில் லாபம் பொங்கி வரும். இது மூன்றாவது சுற்றாக, ஒன்றாவது சுற்றாகவோ மூன்றாவது சுற்றாகவோ இருக்கும் காலத்தில் இந்த சனி பெயர்ச்சி காலத்துல என்ன வேணா எப்ப வேணா நடக்கலாம். குருவன் ராசியில பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கும் 10க்கு அதிபதியான குரு பகவான் ஜென்ம ராசிக்கு 3ஆம் வீட்டுல இருக்கார். எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டி வரும் நாட்கள் இருக்கும். ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் ஏழரை சனியில் விரய சனி நடப்பதாலும் ஜென்ம சனியில ராகு 7இல் கேது சஞ்சரிப்பதாலும் எதிலும் பொறுமையா இருக்க வேணும். குரு 3, 8இல் சஞ்சரிப்பது மூலம் சிறப்பு பார்வை ஆக 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கறதுனால மங்களகரமான சுபகாரியங்கள் கூடிய அமைப்புகள் உண்டாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்ல விதத்துல முடியும். சொந்தங்களின் சுயரூபத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய அதற்கேற்ப இனி செயல்படுவீங்க. ஏழரை சனி தொடர்வதால் அலைச்சல், வேலை சுமை அதிகரிக்கும். குரு ராசிக்கு 3ல அமர்வதால சில விஷயங்களை ரெண்டாவது முயற்சியில முடியும். ராசிநாதன் குரு மீன ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி அசுரகுருவான சுக்கிரன் ராசிக்கு தேவகுருவான குரு பெயர்ச்சி ஆறார். மீன ராசிக்காரங்களுக்கு மாற்றங்களையும் குரு பகவான் கொடுத்து மேலும் உயர்த்த போகிறார். விரயஸ்தானமான 12ல சனி இருக்கிறதுனால ஏழரை சனியின் பிடியிலிருந்து வருகிறீர்கள், கவனம். தைரியஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியாகும். குரு மீன ராசிக்குள் புகுந்து தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து உயர்த்தியே தீர்வார். நிலை மாறப்போகிறது. ஜென்மத்தில் குரு ராசியில் குரு சஞ்சாரம் நிறைவேற்றி கொடுக்கும். குருவும் ஜென்மராகவும் எதிர்பாராத முன்னேற்றத்தை கொடுத்து உயர்த்த போகிறார். இந்த மீனராசியை பொறுத்தவரை பரிகாரம் என்னன்னு பார்த்தேன்னா, அகூர் பாத திருத்தணி அருகே அகூர் பாதசனீஸ்வரர் கோவில்ல சகசரலிங்கம்னு இருக்கு. அந்த சகசரலிங்கத்துக்கு தன் கையால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அத்தனைக்கு அத்தனை தேனால அபிஷேகம் செஞ்சு வெள்ளருக்கு மாலையும் தும்பப்பூ மாலையும் சார்த்தி அதே நேரத்தில் சனீஸ்வரனுக்கும் எண்ணெய் அபிஷேகம் செஞ்சு 5 எள்ளு தீபம் ஏற்றி வர அவர்களோட முன்னோர்கள் சாபங்களும் நீங்கி குருவோட அனுகிரகமும் கிடைச்சி அவங்க நல்ல நிலையில இருக்கலாம்.